திருப்பி விடியா சுக்கான.
இந்த ஒரு மீனவர் வந்து தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டாப்ல.
எடுத்து லாக்க போடு, காலு ஏறிக்க போகுது.
நான் கஷ்டப்பட்டு சுக்கானை ரெடி பண்ணி அதை கஷ்டப்பட்டு மாட்டிட்டு இப்போ ஸோ மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக டைம் 1 மணி ஆச்சு. 10 மணிக்கு வள்ளத்தில் நம்ம ஏறி உட்காந்தோம். இன்ன வரலும் கரையை போகலை. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்து வச்சு. என்னென்னா நடுக்கடலில் வல்ல வேலையாகி மிதந்துக்கிட்டு இருக்கோம், யாராச்சும் வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மீனவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க, நான் சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மீனவர்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா வள்ளத்துக்குள்ளே சுக்கான் வந்து ரெண்டாக உடஞ்சி போச்சு. அந்த கம்பியை ரொம்ப நாளாக ஓனாட்ட வேலை வைக்க சொல்லி அதை வேலை பார்க்காம இருந்து இப்போ நம்மளை வந்து நடு கடலில் வச்சு சாவடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஊருக்கு போயிட்டாரு, நான் தான் கொண்டு வந்தேன் வல்லமே.
அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிறேன்.
ஸோ சுக்கான் வந்து சுத்தமாக உடஞ்சி போச்சு. அதை வந்து ஆளுக்கு வேலை பார்க்குறாங்க, அதை பாருங்கள்.
எடுத்து லாக்க போடு, காலு ஏறிக்க போகுது.
நீ என்ன இழுக்கணு, நாலு இங்கிட்டு தானே உடஞ்சிருக்கு.
ஏற்கனவே இல்ல கீழே இறங்காத.
ஏ நம்பு போதும் போதும். ஒரு முடிச்சு வச்சு இல்லைன்னா இங்கிட்டு ரிட்டர்ன் வச்சு தந்துடுறேன்.
சுக்கானை வந்து வேலை பார்த்துட்டாப்புல, இப்போ மாட்ட போகிறாப்புல. நான் காட்டுறேன். இந்த ஒரு மீனவர் வந்து தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டாப்புல. ஐயா ஐயா விலகுங்க ஐயா, அங்கிட்டு முக்கியமான ஆளுக்கு நிற்கணும் ஐயா எனக்குள்ள. இந்த மாட்டை போகிறாப்புல. இதான் வேலையாயிருச்சு. வேலையானதை வேலை எடுத்து ஓரளவு கரையை போகிற அளவுக்கு சரி செஞ்சு இப்போ மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த பிடிச்சிக்கிறேன்.
சுக்கான ஃபர்ஸ்ட் நாளியை மட்டும் மாட்டியா?
நீங்க அங்கிட்டு திரும்பிக்க மாறி முத்து.
மேனாளிய மேனாளிய போட்டு திருப்பா, மேனாளிய மாட்டுப்பா.
மேனாளியை மட்டும் மாட்டியா?
நான் பிடிச்சிக்கிறேன், நீ சுக்கான நீ அங்கிட்டு பிடிச்சிக்க.
இங்க வரணுப்பா சுத்திக்கிட்டு.
எப்படி
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்கிட்டு வா, இங்க இங்க
ஓ
இங்கிட்டு விடு மாமா, கைத்தை இப்படி தான் இங்கே புடியும் மாமா.
விட்டுறாத விட்டுறாத, கயிறு தெரிச்சு போயிருக்கு.
பீச்சங்காய் பக்கம் கொண்டு வா நீ சுக்கான் திருப்பி.
கைத்தை பெருக்கி
சுக்கான பிடிங்க ஒரு ஆளு.
பிடிச்சிக்க. ஐயர் ஒரு
போடுறது முடியாது.
ரொம்ப கஷ்டங்க, செம்ம கஷ்டப்படுறாங்க.
மேனாளியை
ஏன்னா அலையும் தூக்கி தூக்கி அடிக்குதா, அதில் கிட்டத்தட்ட 1 டன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தூக்கி மாட்டணும், அதுதான் பெரிய ரிஸ்க்கு. தூக்கு தூக்கு தூக்கு.
கையே ஏ முத்தேலு
மேனாளியை மட்டும் ஃபர்ஸ்ட் மாட்டிக்கா.
கிளப்பு கிளப்பி கிளப்பு.
அதான் லப்பரு என் ராமநாதப்பா கட்டினதை பாருங்கடாப்பா.
அது போயிட்டு போகுது, மேனாளியை போடு.
சரி சரி போடு போடு போடு.
நேர் காட்டுங்க.
பெருக்குங்க லைட்டா.
என்ன நின்று வேலை வைக்கிற மாதிரியாடா இருக்கு கத்தியில.
பிடிச்சிட்டாப்ல பிடிச்சிட்டாப்ல. கரையை ஓடுற வரலும் ஓடட்டேன், நான் போய் பார்க்குறது தானே.
அப்ப மாதிரி இங்கிட்டு ஒரு கயத்தை போட்டுக்கிறோமா?
ஏ இருண்ணே, முடிச்சுட்டு போவோம்.
அடா பேசுன கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு.
கஷ்டத்தை காமிக்கணும்ல.
நான் போறேன், நீங்க போங்க, நான் போறேன்.
மாதிரியா பெருக்கு கண்டாலியாக்க.
சரி டாட்டா.
நான் இவ்வளவு போங்க.
ஒரு சின்ன தங்கு இது தங்கத்தை போட்டு பெருக்குங்க மேல. மஞ்சப்பாறை வருது வர்ற மஞ்சப்பாறை.
இல்லையா? கிளப்பு
திருப்பி விடியா சுக்கான.
கிளப்பு கிளப்பு
அச்சா மரத்தை தூக்கி போட்டு போடுற மாதிரி
ஓ பஸ் நாளி மேனாளிய மட்டும் போடியா.
கிளப்பு கிளப்பு கிளப்பு
மேலாளி போய் போடு பாப்போம் மேய்ச்சி.
ஒன்று போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சா மேனாளியா? இப்ப கீழாளியா அமுக்கி விடுமாமா.
ஆ தூக்குங்க.
தூக்கு தூக்கு தூக்குன்னு.
நேர் காட்டு சுக்கான், நேர் காட்டு.
என்ன கிளப்பியா?
கிளப்புமா?
மச்சான் நீ லைட்டா தூக்கி விடியா.
கிளம்புங்க கிளம்புங்க.
இந்தா புடே புடே புடே.
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் கையை உன் கையை பாத்துக்க.
வாங்க, கொஞ்சம்
கையிட அவங்க.
கையெடுத்துக்க முட்டுலாமா.
டேய் நேர் காட்டு சுக்கா, சுக்கா நேர் காட்டு.
நேர் கட்டுங்க.
காலடு காலடு நல்லா காத்து மார்சா அணைச்சு கிடக்குற தண்ணி இது. கிளப்பவா?
கிளப்பு கிளப்பு கிளப்பு.
இந்தா
நேர் கட்டினா தான். ஆ கிளம்பு.
நேர் காட்டி எப்படா கிளப்ப முடியும்? கையில விட்டு உனக்கு கையில பட்டுருச்சுல.
விடு விடு விடு.
அதை வச்சு இப்படி போ, இப்படி விடு.
அத்தாடி,
கையில விழுந்து.
கால் புடிச்சுக்கிச்சு.
ஒரு வழியாக மாட்டியாச்சு. அது மாதிரி இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் ரொம்பவுமே கஷ்டங்க. ஏன்னா மீனவர்களுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடல் ஆழப்பகுதி, அதில் எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ உயிருக்கு போராடின நிலைமையில தான் நாங்கள் இருந்தோம். ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு சுக்கானை ரெடி பண்ணி அதை கஷ்டப்பட்டு மாட்டிட்டு இப்போ இன்ஜின் அடித்து கிளம்பியாச்சுங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1:15 ஆச்சு. 3 மணி நேரம் கஷ்டத்துக்கு அப்புறம் ரெடி பண்ணி இப்போ கரையை போயிட்டுருக்கோம். கரையை போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2-3 மணி ஆயிரும். ஸோ இனிமேல் போய் தான் நம்ம சமையல் சமைச்சு மதிய சாப்பாடே சாப்பிடணும். இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமும் வேலை பார்த்து போகிறது ஓரளவு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ மீனவர்களோட வாழ்க்கை இப்படி தாங்க தினம் தினமும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் என்னென்ன நடக்குதோ அதை ஃபுல்லாக நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.